அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சுகந்தினி. நான் கனடாவில் வசிக்கின்றேன். நான் டாக்டர் சாலஜிய கல்பனாவின் முத்திரை வகுப்பில் பச்சு ஐம்பத்தி நாலில் படிக்க தொடங்கினேன். எனக்கு யூட்ரஸ் திக்னஸ் இருந்தது. எனக்கு மெனப்போஸ் வந்து அஞ்சு வருஷம் ஆச்சுது. அப்போ திக்னஸ் கூடக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டேஜ் ஒன்னு சொல்லிச்சினோம் கேன்சரில். சித்தர்வனத்தோட தொடர்பு கொண்டு அவையோட கன்சல்ட் பண்ணி அவை சொன்னவ, நீங்கள் ருத்ரமுத்திரை செய்து அதோட சில மருந்துகள் இங்கே வந்து எடுத்தால் உங்களுக்கு அது குணமாகும் என்று சொன்னவ. நான் அதன்படி சித்தர் வனத்துக்கு வந்து அங்கேயும் மருந்தெடுத்து ருத்ரமுத்திரையும் செய்து த்ரீ மந்த்ஸ் எடுக்க சொன்னவ. அப்போ த்ரீ மந்த்ஸும் எடுத்து இப்போ எனக்கு சிக்ஸ் எம்எம்மில் இருந்தது பில்லி மீட்டில் இப்போ டூ எம்எம்மாக குறைந்திருக்குது. மற்றவர்களும் இப்படியான மெனப்போஸுக்கு, அதாவது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு வார திக்னஸ், மெனப்போஸ் பிறகு வார திக்னஸை கண்டு பயப்படாமல் இங்கே சித்தர் வனத்தில் போய் நீங்களும் பயன்பெறலாம். சித்தர் வனத்தில் டாக்டர் சாலஜிய கல்பனாவுக்கும் மருதமலசருக்கும் மிக்க நன்றி.